சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சர் யார்? திமுக, அதிமுக, தவெக யார் 234 தொகுதிகளிலும் முதலிடம்? வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து கணிப்பை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அரசியல் தொடர்பான அப்டேட்டுகளை உங்களால் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில நாட்களாக நம்ம சேனலுக்கு நல்ல வரவேற்பு இருந்துட்டு வருது. மக்கள் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி மக்களே, உங்களுடைய ஆதரவு கொடுக்கறதுக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர் யார், 2026இல் யார் ஆட்சியை பிடிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை மக்கள் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய கட்சிகளுக்கு நடுவே தற்பொழுது தவெக அப்படின்ற ஒரு கட்சி வந்திருக்கிறது. இந்த தேர்தல் எளிமையாக இருக்காது, ஒரு அனல் பறக்கும் தேர்தல் களமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா திமுக வெற்றி, அதிமுக வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் இப்போது எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியல, யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியும் எதிர்பார்ப்பும் கிளம்பியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதனால் பார்த்தீங்கன்னா 234 தொகுதிகளில் முதலிடத்தில் தற்பொழுது, அதாவது தற்பொழுது எந்த கட்சி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து நேற்று இரு தினங்களுக்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு ஒரு தகவல் வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் 90 இடங்களில் வந்து நம்முடைய திமுக இருப்பதாகவும், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தவெக 70 இடங்களில் கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அதாவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த கருத்து கணிப்பு வந்த பொழுது பார்த்தீங்கன்னா 70 இடங்கள் தவெகவுக்கு வந்திருக்கிறது. அப்போ அதிமுகவுடைய நிலைமை, அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி சேர்த்தே பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 ப்ளஸ் தொகுதிகள் தான் வெற்றி பெற வாய்ப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயும் விஜய் அவர்களுக்கு வட மாவட்டங்கள், அதாவது வட தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கருத்து கணிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இது அஃபிஷியலாக வந்த ஒரு கருத்து கணிப்பு. சரிங்களா? மக்கள் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 2026இல் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? அதாவது ஏற்கனவே அதிமுக மற்றும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி மக்கள் வாக்களித்து கொண்டிருந்தார்கள். இப்போ வந்து இரண்டு கட்சிகள் மீதும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் முடிவில் தெரிஞ்சிடும். அது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமையக்கூடியதில் பார்த்தீங்கன்னா அனைவரும் யார் வெற்றி பெறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு கருத்து கணிப்போட நம்ம சேனலில் நம்ம வருவோம். கண்டிப்பாக நம்ம சேனலை இணைந்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசியல் நடக்கக்கூடிய சூடான நிகழ்வுகளை நீங்கள் உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனலுக்கு தினந்தோறும் ஆதரவு கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் வேலை தெரிவிங்க. நன்றி.